வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம மதுரை பனங்காடி வாகைக்குலத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னாங்க பதினஞ்சரைக்கு நாற்பதுங்க, அறநூற்றி இருபது சதுரடி இடம்னு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை சென்ட்டுங்க அந்த மாதிரி வருது. ரோடு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஃபீட் ரோடுங்க. இதை அப்படியே காட்டுறேன். கார்னர் ஃப்ளாட் ரோடு இப்படி வருதுங்க, தெரியுதுங்களா? இந்த மாதிரி வருது. வாங்க வீட்டுக்குள்ளே உள்ளே போய் பார்த்துருவோம். தெற்கு பார்த்த வீடு ஒரு முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிளுங்க, பேசிக்கலாங்க, வேலை பேசிக்கலாம். வீடு இப்போ தான் ஃபினிஷ் ஆச்சு பாருங்கள். பிர்லா ஓப்பஸ் பெயிண்ட்டு இந்த மாதிரி அடிச்சிருக்காங்க, நல்லாயிருக்கு. இது வந்து ஒரு பைக் பார்க்கிங், நல்லா இதில் வந்து ஒரு வண்டி நிப்பாட்டிக்கலாம். இதில் வந்து தண்ணி நல்ல தண்ணி தான், போர் நல்லாயிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வருதுங்க. ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து கிரானைட்டும் டைலும் மிங்கிள் பண்ணி ஒரு இதாக கொண்டாந்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் எல்லாம் பாருங்கள். ஆ பாருங்கள், நிலக்கதவு செட்டு பாருங்கள், ஒண்டர்ஃபுல்லாக பாலிஷ் பண்ணி அருமையாக பண்ணியிருக்காங்க. தேக்கில் நல்லாயிருக்கு பார்த்தீங்களா? இப்படி வருதுங்க. கீ இந்த மாதிரி பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. கார் கீ மாதிரி இருக்குது. ஹால்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருதுங்க. ஸ்பேசியஸ் ஹால், ஒரு பன்னெண்டுக்கு பதிமூணு அப்படின்ற மாதிரி, பதினொன்றுக்கு பதிமூணு அந்த மாதிரி ஒரு நூற்றி ஐம்பத்தாறு சதுரடி வரைக்கும் வரக்கூடிய ஹாலாக இருக்குங்க. பாருங்கள், லைட் கூட தேவையில்லைன்னு நினைக்கிறேன். லைட்டெல்லாம் கிளார் அடிக்குது, ஆஃப் பண்ணிடுவோமா? மேலே இருக்க பாருங்களேன், இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாமே எல்இடி ஒர்க் பண்ணியிருக்காங்க. பால் சீலிங் ஒர்க்கு நல்லாவே இருக்குது பாருங்கள். எல்லாமே மேலே புறமே லைட் அருமையாக இருக்குது. ஸ்டெப்ஸ் எல்லாம் நேர்த்தியாக இருக்குது. பைக்கை உள்ளே ஏற்றி பார்க் பண்ணிக்கலாம். அந்த கோக்காளி இருக்கிற இடத்துல தாராளமாக பார்க் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி வருது.
இதில் ஒரு பெட்ரூம் வந்துடுது. பத்துக்கு பத்து அளவு இருக்கக்கூடிய இந்த பெட்ரூமுங்க, நூறு சதுரடி. தெரியுதுங்களா? இதில் ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாம் வந்துடுது. தெரியுதுங்களா? நல்லாயிருக்கு, பரவாயில்ல, ஸ்பேசியஸாக இருக்குது. இந்த மாதிரி கபோர்டு எல்லாமே நல்லா வந்துடுது. மேலேயும் லாஃப்ட் கபோர்டு எல்லாம் நல்லா வந்துடுது. அட்டாச்சு லெட்டின் பாத்ரூம் இருக்குது. இந்தியன் டாய்லெட் வந்துடுது. மேலே ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. வாட்டர் ஹீட்ரு போட்டுக்கலாம். அது மாதிரி இங்கேயும் ஸ்பேசியஸாக கொஞ்சம் இடம் இருக்குது. பாருங்கள், காற்றோட்டம் நல்லா இருக்குது. ஜன்னல் இருக்குது, நல்ல காற்றோட்டமாக இருக்குது. கிச்சனுக்கும் நல்ல காற்றோட்டம். பாருங்கள், பெரிய ஜன்னல் இந்த மாதிரி வருதுங்க. லாஃப்ட் இது கிச்சன் டாப் எல்லாம் கிரானைட்டில் அருமையாக போட்டிருக்காங்க. மாடுலர் கிச்சன், மேலே எல்லாமே ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், இதில் இந்த லாஃப்ட்டு மேலே நிறைய மச்சுங்க, நிறைய பொருட்கள் போட்டு வச்சுக்கலாம். அதில் நல்லாயிருக்கு. இந்த வாட்ரு பியூரிஃபையருக்கு ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இதுலேருந்து கனெக்ஷன் எடுத்து நம்ம வாட்ரு பியூரிஃபையர் போனால் போட்டுக்கலாம். இந்த மாதிரி வருது. கிச்சன் எப்படி பார்த்தாலும் ஒரு ஐம்பது சதுரடி வருங்க. நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. நல்ல காற்றோட்டமாக இருக்குங்க. இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. இது வந்து ஒரு ஒரு நூற்றி பத்து சதுரடி இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூம் மாதிரி இருக்குது. இங்கிட்டும் இந்த பெட்ரூம் மேலேயும் ஜன்னல் இருக்க வாசி நல்ல காற்றோட்டம் நல்லாவே இருக்குது. காற்றோட்டம் நல்லா இருக்குது. இங்கேயும் ட்ரெஸ்ஸிங் டேபிள், இது பூராமே மேலே கபோர்டு, மேலே பூட்டிஸு எல்லாம் நல்லா இருக்குது. பாருங்கள், தெரியுதுங்களா? ட்ரெஸ்ஸிங் டேபிள் நம்ம எடுக்கிறது தெரியுதா? ஆ, இந்த மாதிரி வருதுங்க. ஸ்பீசியஸாகவே இருக்குது. இங்கே வந்து ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது, அட்டாச்சு இந்த மாதிரி வருது. பாருங்கள், மாடிக்கு போய் பார்த்துருவோம். ஸ்டெப்ஸ் எல்லாம் இந்த மாதிரி அகலமாக வருது பாருங்கள். ஒரு தௌசண்ட் லிட்டர் கேப்பபிலிட்டி டேங்க்கு இந்த மாதிரி போட்டிருக்காங்க. கீழே எல்லாமே தட்டோடு நல்லா போட்டிருக்காங்க. இந்த மாதிரி வருதுங்க வீடு மாடி. நல்லா பெரிய மாடியாக இருக்குது, மொட்டை மாடியாக இருக்குது. பாருங்கள் பாருங்கள். இந்த வீடு பற்றின மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். இந்த வீட்டை பாருங்கள். விலை வந்து பேசிக்கலாம், நெகோசியபிள் தான். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.